இன்னைக்கு சில முக்கியமான தரமான சம்பவங்களை பற்றி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், அண்ணாமலையுடைய எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரையுடைய நிறைவு நிகழ்ச்சியானது நேற்று பல்லடம்ல நடந்து முடிந்தது. அப்போ தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் பேசின சில முக்கியமான விஷயங்கள், அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள், அதை பற்றி பார்க்க போறோம். அண்ணாமலை அவர்கள் அப்படி பேசி முடிச்சதுக்கு அப்புறமா நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஒரு காரியம் ஒண்ணு செஞ்சிருந்தாரு பாருங்க. அந்த செயல் தான் இப்போ பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. அதை பற்றி பார்க்க போறோம். அடுத்ததாக திமுக கூட்டணி இப்போ தமிழகத்துல உடையிற மாதிரி இருக்கு. இந்த காங்கிரஸ், விசிகா, கம்யூனிஸ்ட் இவங்க எல்லாருமே திமுகவிற்கு எதிராக மிகப்பெரிய சதி வேலைகள்ல ஈடுபட்டு வராங்களோ அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை பல பேர் எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. திமுகவிற்கு மிகப்பெரிய ஆப்பானது காத்துட்டு இருக்கு. ஏன்னா இந்த புள்ளி வச்ச கூடையில இருந்து திமுகவை துரத்தி விட்டு அதிமுகவை இந்த காங்கிரஸ் சேர்க்க போறாங்களா அப்படிங்கிற ஒரு பேச்சுகள் இப்ப நிலவி வந்துட்டு இருக்கு. அதை பற்றி பார்க்க போறோம். கடைசியாக சில துணுக்கு செய்திகள்லாம் இருக்கு, அதை பார்த்துட்டு நம்ம இந்த ஒரு வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று அண்ணாமலையுடைய எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரையுடைய நிறைவு நிகழ்ச்சி பல்லடம்ல நடந்தது. இது வரைக்கும் தமிழக அரசியல் கட்சி தலைவர்கள் செய்யாத சாதனையை நம்முடைய அண்ணாமலை அவர்கள் செஞ்சிருக்காரு. 234 தொகுதிகளுமே அவர் கவர் பண்ணியிருக்காரு. நம்முடைய மோடி அவர்கள், பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்த நிறைவு விழாவிற்கு வந்திருந்தாரு. லட்சக்கணக்கான தொண்டர்கள் மத்தியில நம்முடைய மோடி அவர்கள் இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருந்தாரு. இந்த நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனையும் நடக்கவே இல்லை, யாருமே இடுப்பை கிள்ளவே இல்லை, யாருமே காவல்துறையை அநாகரிகமா பேசவும் இல்லை, சாப்பாடு பாத்திரங்களை யாரும் திருடிட்டு போகவே இல்லை, தண்ணியை போட்டு யாரும் சண்டை போடல, தண்ணியை போட்டு யாரும் சீட்டோ ஆடவும் இல்லை, குவார்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் காசுக்காகவும் யாருமே இந்த கூட்டத்துக்கு வரவும் இல்லை. எல்லாருமே தானா வந்தவங்க, இது எல்லாமே தானா சேர்ந்த கூட்டங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு விஷயம் மட்டும் தெளிவா புரியுது, தமிழக மக்கள் மாற்றத்தை விரும்புறாங்க, தமிழக மக்கள் பாஜகவை விரும்புறாங்க, தமிழக மக்கள் மோடி அவர்களை விரும்புறாங்க, தமிழக மக்கள் அண்ணாமலை அவர்களை விரும்புறாங்க. இந்த மாநாட்டிற்கு எவ்வளவு பேர் வந்திருந்தாங்க தெரியுங்களா? அவ்வளோ பேர் வந்து இந்த மாநாடை சீரும் சிறப்புமா முடிச்சு வச்சிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில நம்முடைய அண்ணாமலை அவர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான சில விஷயங்களா பேசியிருப்பாரு. அதை நீங்களும் கண்டிப்பா பார்த்தே ஆகணும். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாத்துருங்க, அதுக்கப்புறமா நாம மற்ற விஷயங்களை பற்றி பேசலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க.
சகோதர சகோதரிகளே, ஒரு சரித்திரத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். தமிழகத்திலே ஒரு அரசியல் சரித்திரத்திலே நாம் அமர்ந்திருக்கின்றோம். இத்தனை ஆண்டு காலமாக எதற்காக காத்திருந்தோமோ நம் கண் முன்னால் அந்த சரித்திரம் நடந்து கொண்டிருக்கிறது. சகோதர சகோதரிகளே, இன்னும் 60 நாட்கள் மட்டும்தான். நம்முடைய ஐயா நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக 400 எம்பிக்களை தாண்டி ஆட்சியிலே அமரும் பொழுது தமிழகத்திலிருந்து நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி 39 எம்பிக்களை அமர்த்து நிச்சயமாக அழகு பார்க்கும் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். சகோதர சகோதரிகளை, எவ்வளவு கடுமையாக இந்த யாத்திரைக்காக உழைத்திருக்கின்றோம், நம்முடைய கட்சியினுடைய வளர்ச்சிக்காக எவ்வளவு கடுமையாக உழைத்திருக்கின்றோம். நாம் செய்ய வேண்டியது இன்னும் பாக்கி இருக்குங்க. என்னுடைய அன்பான வேண்டுகோள், இது ஒரு நிறைவு விழா, யாத்திரையினுடைய நிறைவு விழாவாக இருந்தாலும் கூட நம்முடைய பணி இன்னும் 60 நாட்கள் இருக்கிறது.
கண் துஞ்சாமல் கடுமையாக உழைத்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய உழைப்பு, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்கள் மேடையின் மீது இருக்கின்றார்கள். எல்லோருடைய உழைப்பையும் ஒட்டு சேர்த்து தமிழகத்திலிருந்து 39 பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பி வைக்கும் வரை நமக்கு ஓய்வு இல்லை, ஓய்வு இல்லை சகோதரிகளே, நிச்சயமாக ஓய்வு இல்லை பெரியோர்களே, தாய்மார்களே. அதை நீங்கள் செய்து காட்ட வேண்டும். இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஒரு சரித்திர பொதுக்கூட்டத்தில் நாம் இருக்கின்றோம். 10 ஆண்டுகள் கழித்து திருப்பி பார்க்கும் பொழுது தமிழகத்தினுடைய மாற்றம் இங்கே நடந்தது, தமிழகத்தினுடைய மாற்றம் பல்லடத்திலே நடந்தது. அந்த மாற்றத்திலே பிரதமர் மோடி அவர்களோடு நானும் இருந்தேன் என்று அந்த சரித்திரத்திலே நிச்சயமாக நாம் இருப்போம் சகோதர சகோதரிகள். பட்டி தொட்டி எல்லாம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவுடைய புகழ் பட்டி தொட்டி எல்லாம் இருக்கிறது. 234 தொகுதிகள் எல்லா சகோதரிகளும் பார்த்தோம். மேடையில் ஐயாவிற்கு அன்பளிப்பாக கொடுத்த பொருட்களை மட்டும் பாருங்க. நம்முடைய ஈரோடு பகுதியினுடைய டர்மரிக் மஞ்சள் ஐயா அவருடைய காலத்துல அதற்காக ஒரு சந்தை ஏற்படுத்தி நிசாமாபாத்ல நேஷனல் டர்மரிக் போர்டு அதற்காக ஒரு போர்டை உருவாக்கி இன்னைக்கு இந்தியாவில குறிப்பாக மஞ்சள் ஏற்றுமதிக்கு ஒரு பெரிய விதை விட்டிருக்கின்றார்கள். அதற்காக மஞ்சள் மாலையை பரிசளித்தோம். நீலகிரியில் இருக்கக்கூடிய தோடா ட்ரைபல் நம்முடைய சகோதர சகோதரிகள், பழங்குடியின சகோதர சகோதரிகள், அவர்களுக்கு நிதியுதவி நம்முடைய மத்திய அரசு செய்திருக்கின்றார்கள். அதற்காக அவர்களுடைய ஷால் ஐயாவுக்கு போட்டோம். உங்களுக்கு தெரியும், ஜல்லிக்கட்டு இன்னைக்கு தமிழகத்தில் இருக்குன்னா ஒரே ஒரு மனிதர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் காரணம், வேறு யாரும் கிடையாதுங்க. காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே தடை செய்யப்பட்ட ஜல்லிக்கட்டை மறுபடியும் நமக்கு திருப்பி அளித்த நரேந்திர மோடி ஐயா அவர்களுக்கு ஒரு ஜல்லிக்கட்டு காளை அதை ஐயா அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றோம். இதுபோல இன்னும் 1000 பரிசு பொருட்கள் கொடுக்கலாம். தமிழகத்தினுடைய பட்டி தொட்டிக்கு எங்க போனாலும் கூட நம்முடைய ஆட்சியினுடைய மோடி மோடி என்று சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். இந்த முறை 14ல 19ல நாம் செய்த தவறை சகோதர சகோதரிகள் செய்ய போவது கிடையாது. பொய் பரப்புரைகளுக்கு யார் என்ன சொன்னாலும் கூட நமக்கு தெரியும், இந்த தேர்தலில் மூன்றாவது முறையாக ஆட்சியில மோடி ஐயா அமரப்போகின்றார்கள் என்றது ஒரு சின்ன குழந்தைக்கு கூட தெரியுங்க. தெரியாதவர்கள் இந்தியாவில தமிழ்நாட்டில் யாரும் இல்லைங்க ஐயா. ஆனா மோடி ஐயா அவர்கள் 400 தாண்டி 450 எடுத்து செல்ல வேண்டும் என்றால் தமிழகத்திலிருந்து 39 தொகுதிகள் நம்ம கொடுக்கணுங்க ஐயா. நிச்சயமாக நீங்கள் கொடுப்பீர்கள். இந்த மாநாடு முடிந்து தமிழகம் முழுவதும் நீங்கள் செல்லும் பொழுது அர்ப்பணிப்போடு அடுத்த 60 நாட்கள் முழு அர்ப்பணிப்போடு நீங்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்காக பாடுபட வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு வேண்டுகோளை உங்களுக்கு வைத்து இந்த யாத்திரை 6 மாத காலமாக ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை நமக்கு அன்பும் ஆதரவும் கொடுத்த எல்லா தமிழ் மக்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து நிச்சயமாக.
ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிக்க விரும்புறேன். அது என்னன்னா, மார்ச் மாசம் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா வெயிலும் பயங்கரமா ஆரம்பிச்சிருச்சு. மதிய நேரத்துல தான் இந்த மீட்டிங்கே நடத்திருக்காங்க. அவ்வளோ வெயில்ல ஓப்பன் கிரவுண்ட்ல அவ்வளோ மக்கள், அவ்வளோ தொண்டர்கள் இருக்காங்க. அந்த வெயில்ல நம்முடைய மோடி அவர்கள், அண்ணாமலை அவர்கள் சொல்லிட்டு பல தலைவர்கள் அங்க ஸ்டேஜ்ல இருக்காங்க. வெயிலுன்னு கூட பார்க்காம அவ்வளோ பேர் பாத்தீங்கன்னா அங்க இருந்தாங்க. இதெல்லாம் உண்மையாலேயே அர்ப்பணிப்பு இருந்தா மட்டும்தான் முடியும். அவ்வளோ பேர் பாத்தீங்கன்னா இந்த க்ளோஸ்டு கிரவுண்ட்லயே பெருசா போக மாட்டாங்க. அப்படி போனாலும் அங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் பேசும்பொழுது பெருசா கண்டுக்கவே மாட்டாங்க. அவர் அங்க பேசிட்டு இருப்பாரு, முக்கியமான விஷயங்களா பேசிட்டு இருப்பாரு. அப்போ அங்க இருந்த தொண்டர்கள்லாம் சீட்டு விளையாடிட்டு இருப்பாங்க, தண்ணி அடிச்சிட்டு இருப்பாங்க. இதை மாதிரியான ரகளைகள்லாம் நடந்துட்டு இருக்கும். ஆனா இதை மாதிரி ஓப்பன் கிரவுண்ட்ல அவ்வளோ மக்கள் வெயில நின்று மோடி அவர்கள் பேசுறத, அண்ணாமலை அவர்கள் பேசுறத, மற்ற தலைவர்கள் பேசுறது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பா ஒரு அர்ப்பணிப்பு, முழுமையான அர்ப்பணிப்பு இல்லாம இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இதுல பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் ஒரு முக்கியமான பாயிண்ட் ஒன்று சொல்லியிருப்பாரு. 2014 மற்றும் 2019 செய்த தவறை தமிழக மக்கள் மறுபடியும் இந்த முறை செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் அழுத்தி சொல்லியிருப்பாரு. அதுக்கான காரணம் என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் தலைவரா ஆனதுக்கு அப்புறமா இங்க ஒரு பெரிய மாற்றம் வந்திருக்கு. அப்போல்லாம் தமிழகத்துல பாஜக பெரிய அளவுல இருந்திருக்காது, பெரிய அளவுல வளர்ந்திருக்காது, நிறைய பேருக்கு இப்படி ஒரு கட்சி இருக்குன்னே கூட தெரியாது. பட் அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா தான் தமிழகத்துல அசுர வளர்ச்சியை பாஜக அடைஞ்சிருக்கு. உண்மையாலேயே அண்ணாமலை அவர்கள் சரியான நேரத்துல தமிழக பாஜக சேர்ந்திருக்காரு. அதே மாதிரி பாஜக மேலிடமும் அண்ணாமலை அவர்களை சரியான நேரத்துல தலைவரா ஆக்கியிருக்காங்க. உண்மையாலேயே அண்ணாமலை அவர்களுடைய உழைப்பு இருக்கு இல்லையா, அவருடைய உண்மையான உழைப்பு, அந்த உழைப்பினுடைய பிரதிபலன் தான் இது எல்லாமே. இவ்வளோ மக்கள், இவ்வளோ தமிழக மக்கள் ஆதரவு தராங்கன்னா அதுக்கெல்லாம் முக்கியமான காரணகர்த்தா அண்ணாமலை அவர்கள் மட்டும்தான். நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இப்படி பேசி முடிச்சதுக்கு அப்புறமா மோடி அவர்கள் கிட்ட போய் உட்காருவார் பாருங்க. அப்போ மோடி ஒரு விஷயம் பண்ணியிருப்பாரு. அதுதான் இன்னைக்கு சோசியல் மீடியா முழுவதும் வைரலா போயிட்டு இருந்தது. உண்மையிலே சோசியல் மீடியா பிளாஸ்ட் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். அந்த ஒரு பர்டிகுலர் கிளிப்பிங் இருக்கு பாருங்க, அது பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. அதை தயவு செய்து நீங்களும் பாருங்க.
பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.
தமிழ், தமிழன், தமிழினத்திற்காக எப்பொழுதும் குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர். எல்லோருடனும் சேர்த்து எல்லோருக்குமான வளர்ச்சி என்ற தாரக மந்திரத்தை தந்து பாரத தேசத்தை உலக அரங்கிலே உயர்த்தி கொண்டிருக்கக்கூடிய.
உண்மையிலே இதெல்லாம் பார்க்கும்போது மோடி அவர்கள் ஏதோ என்னுடைய தோல்ல தட்டி கொடுத்த மாதிரி இருக்கு. கண்டிப்பா உங்கள நிறைய பேர் அதை தான் ஃபீல் பண்ணிருப்பீங்க, அப்படிதான் ஃபீல் பண்ணிருப்பீங்க. சும்மா இல்லைங்க, அண்ணாமலை அவர்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு. தூங்காம கொள்ளாம சாப்பிடாம அவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ உழைப்பை போட்டு அவர் கட்சிக்காக பாடுபட்டிருக்காரு. தமிழகத்துல ஒரு அரசியல் மாற்றம் வரணும்னு சொல்லி உண்மையா உழைச்சிருக்காரு. நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய இந்த ஒரு கெஸ்டரை பார்த்து கண்டிப்பா இங்க இருக்கக்கூடிய இந்த டயர்ஸ்களுக்கு, இந்த தேஞ்ச டயர்ஸ்களுக்கு திகு திகு திகுன்னு எரிஞ்சிருக்கும். ஏன்னா அண்ணாமலை அவர்கள் பாஜக கூட்டணியில இருந்து அதிமுகவை துரத்தி விட்டதுக்கு அப்புறமா அண்ணாமலை அவர்கள் மீது பாஜக மேலிடம் கடும் கோபத்துல இருக்கு. அந்த கோபத்தின் வெளிப்பாடாக அண்ணாமலை அவர்களை தூக்க போறாங்க, இந்த பாத யாத்திரையை பாதியிலே நிறுத்த போறாங்க, அண்ணாமலையுடைய பதவி காலி அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தானுங்க. ஆனா இப்போ மோடி அவர்கள் இப்படி எல்லாம் பண்றதை பார்த்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா இதை பார்த்து அவனுங்க கதறுவானுங்க, கத்தி கதறி கூச்சல் போடுவானுங்க.
சாவுங்கடா. தமிழகத்துல ஆளும் கட்சியா இருக்கிறது திமுக. இப்போ திமுகவிற்கு மிகப்பெரிய தலைவலி ஒண்ணு வந்திருக்கு. ஆல்ரெடி திமுக ஏகப்பட்ட தலைவலிகளோட தான் இருக்காங்க. அடுத்தடுத்து பல சம்பவங்கள்லாம் நடந்து இப்போ அது கூடவே கூடுதல் தலைவலி ஒண்ணு சேர்ந்திருக்கு. இந்த போதைப் பொருள் கடத்தல் விவகாரம், அமைச்சர்களுடைய வழக்குகள் விசாரணை நடந்துட்டு இருக்கு இல்லையா, அது ஒரு பக்கம் ஆளுநர், இன்னொரு பக்கம் நம்முடைய அண்ணாமலை அவர்கள். இப்போ தேர்தல் காலம் நெருங்கும் பொழுது ஒர்த்தே இல்லாத இந்த கம்யூனிஸ்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா திமுக கிட்ட சீட்டு பேரம்லாம் பேசிட்டு வராங்க. இதுக்கு நடுவுல இவங்களுடைய முக்கியமான கூட்டணி கட்சியான காங்கிரஸ் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செஞ்சிருக்கு. நீங்களும் அதை பாருங்க. தமிழக எம்பிக்களுக்கு காங்கிரஸ் மேலிடம் உத்தரவு. மறு உத்தரவு வரும் வரை திமுக நிகழ்ச்சிகளில் பங்கேற்க காங்கிரஸ் மேலிடம் தடை என தகவல். அதாவது காங்கிரஸ் மேலிடத்திலிருந்து இது மாதிரியான உத்தரவு வந்திருக்கு. காங்கிரஸ் உடைய எம்பிகளுக்கு இது மாதிரியான ஒரு உத்தரவு வந்திருக்கு. மறு உத்தரவு வர வரைக்கும் திமுக நிகழ்ச்சிகளை நீங்க யாரும் கலந்துக்க கூடாது, நாங்க சொன்னதுக்கு அப்புறமா தான் நீங்க கலந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி உத்தரவு வந்திருக்கிறதா செய்திகள்ல போட்டிருக்காங்க. காங்கிரஸ்க்கு திமுக விட்டா வேற கதியே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இது மாதிரியான காரியங்கள்லாம் அவங்க பண்றாங்கன்னா உண்மையிலே நம்ம இதை யோசிச்சுதான் ஆகணும். இந்த புள்ளி வச்ச கூடலையில இருக்கக்கூடிய முக்கியமான கட்சின்னா அது காங்கிரஸ் தான். அப்படிப்பட்ட காங்கிரஸ் இது மாதிரியான காரியங்கள் செய்யறாங்கன்னா ஒருவேளை இந்த புள்ளி வச்ச கூடல இருந்து திமுகவை துரத்தி விட்டு அதுக்கு பதிலாக அதிமுகவை இந்த கூட்டணியில இழுக்க போறாங்களோ தெரியல. ஏதோ ஒண்ணு, இந்த புள்ளி வச்ச கூட்டணி உருப்படாம போனா போதும், நாசமா போனா போதும், என்ன நான் சொல்றது. அடுத்ததாக அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் ரொம்ப சீரியஸா ஒரு விஷயத்தை பற்றி பேசியிருந்தாரு. அவர் பேசின அந்த மேட்டரை பார்த்து சோசியல் மீடியால இருக்கக்கூடிய இந்த நெட்டிசன்கள் இவங்க எல்லாருமே பயங்கரமா கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டில் தேசிய கட்சிக்கு இடமில்லை, இனி திராவிடம் விசஸ் திராவிடம் தான். சென்னையில் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேச்சு. தமிழ்நாட்டில் இதுக்கப்புறமா தேசிய கட்சிகளுக்கு இடமே கிடையாது, எப்பவுமே திராவிடம் விசஸ் திராவிடம் தான் அப்படிங்கிற மாதிரி ஜெயக்குமார் அவர்கள் சொல்றாரு. திராவிடம் விசஸ் திராவிடம், மறு வச்ச திராவிட கட்சி ஒண்ணு, மறு வைக்காத திராவிட கட்சிகள் ஒண்ணு. அதாவது நாங்க ரெண்டு பேருமே அங்காளி பங்காளிகள், அண்ணன் தம்பிகள் அப்படிங்கிற மாதிரி திமுக இருக்கக்கூடியவர்கள் அதிமுக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பேசுவாங்க பாத்தீங்களா, அதை தான் நம்முடைய ஜெயக்குமார் அவர்கள் இப்பவும் சொல்றாரு. கடைசியாக ரெண்டே ரெண்டு துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. ககன்யான் திட்டத்தில் விண்வெளிக்கு செல்லும் 4 வீரர்கள். கேரளாவின் திருவனந்தபுரத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் ககன்யான் திட்டத்தில் விண்வெளிக்கு செல்லும் 4 வீரர்களின் பெயர்களை அறிவித்து அறிமுகப்படுத்தினார் பிரதமர். பிரசாத் பாலகிருஷ்ணன் நாயர், அஜித் கிருஷ்ணன், அங்கத் பிரதாப் ஆகியோர் குழுவின் குரூப் கேப்டன்களாக செயல்படுவர். சுபன்ஷு சுக்லா குழுவின் விங் கமாண்டராக இயங்குவார் என இஸ்ரோ அறிவிப்பு. 4 பேருக்கும் விண்வெளி வீரர்களுக்கான பேட்ச்களை வழங்கினார் பிரதமர் மோடி. விண்வெளி ஆராய்ச்சியில நம்முடைய பாரதம் அடுத்த மைல்கல்லை நோக்கி போயிட்டு இருக்கு. இந்த தருணம் இருக்கு பாத்தீங்களா, இது பாரதத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாரதியனும் நினைச்சு பெருமைப்பட வேண்டிய தருணம். கடைசியாக தமிழக பாஜக தொடர்ந்து திமுக அரசுக்கு எதிராக கேள்விகள் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க இல்லையா, கேள்வி 100 அப்படிங்கிற கேம்பெயின் மூலமா. அதுல இப்போ 51வது கேள்வியை தமிழக பாஜக கேட்டிருக்காங்க. அது என்னன்னா, ஆபரேஷன் கஞ்சா வேட்டை என்று தொடர்ந்து போதைப் பொருளுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதாக கூறினீர்களே, உங்களுக்கு நெருக்கமான ஜாஃபர் சாதிக்கே மிக மோசமான போதைப் பொருளை கடத்துவதை கண்டறியாமல் விட்டது எப்படி? வெளிநாடுகளுக்கு போதைப் பொருளை கடத்திய ஜாஃபர் சாதிக் தமிழகத்தில் இந்த போதைப் பொருளை விற்பனை செய்திருக்க மாட்டான் என்பதற்கு நீங்கள் உத்தரவாதம் தர முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கிறுக்கு பிடி கேள்வியை கேட்டிருக்காங்க. கண்டிப்பா இந்த கேள்விக்கான பதிலை இங்க இருக்கக்கூடியவர்கள் சொல்லவே மாட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய இந்த தமிழக ஊடகங்கள் இந்த போதைப் பொருள் கடத்தல் விவகாரம் குறித்து பெருசா பேசவே இல்லை. நீங்களே பார்த்திருப்பீங்க, ஒரு சேனல் கூட டிபேட்டே நடத்தவே இல்லை. அப்படி இருக்கும்பொழுது இப்படிப்பட்ட விவகாரம் குறித்து எப்படி இந்த ஊபிஸ்கள் பதில் சொல்லுவாங்க? நீங்களே சொல்லுங்க. அவ்வளவுதான் கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.